வாழ்க்கையிலே ஒவ்வொன்றை நாம் இழக்கும் நேரத்தில் தவறான முறையில் தான் தேர்ந்தெடுக்கணும் ஒழிய, சரி இதுவும் ஒரு கை, இதுவும் ஒரு நல்லது என்று கடந்து போகக்கூடிய மனப்பான்மை முஸ்லிம் சமுதாயத்திற்கு இல்லாமல் போகிறது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஈமான் இருக்கிற இடத்துலதான் புத்தி வேலை செய்யும், ஈமான் இருக்கிற இடத்துலதான் அறிவு கூர்மையா இருக்கும். ஈமான் இல்லாத இடத்துல அல்லது ஈமான் இருந்து ஈமான் குறைவா இருந்துச்சுன்னா கூட புத்தி என்ன செய்யாது, ஒழுங்கா வேலை செய்யாது. யாரும் கோபிச்சுக்க கூடாது. வாங்கி சொல்றது பள்ளிக்கு தொழுகைக்கு வர்றதுதான், கடமைக்கு வாங்கி சொல்றது கிடையாது. வாங்கி சொன்னதுக்கு பின்னாலும் பள்ளிவாசல்கள் நிரந்தரம்னா என்ன அர்த்தம்? மனிதர்களா வாழணும் ஒழிய கோமிங்களா வாழுற, மனிதர்களாக சாப்பிடணும் ஒழிய ஒரு கடமையை நிறைவேற்றணுமே. எப்படி பசி வந்தால் சாப்பிடுவது கடமையோ அது போல தொழுகை நேரத்தில் தொழுகை அழைக்கப்பட்டால் தொழுவது கடமை என்பதை நாம் உணர்ந்து கொள்வது கிடையாது. இதனுடைய அடிப்படை மையத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது நாம் ஈமானிலே பலகீனமாக இருப்பதினால்தான் அனைத்து நன்மை அனைத்தும் நன்மை உண்டு என்பதையும் விளங்கிக் கொள்வதில்லை. சமயங்களில் கைகளில் போவதையும் நமக்கு கை என்பதை நாம் புரிந்து கொள்வதில்லை. மேலான பெருமக்களே, நம்முடைய வாழ்க்கையில நம்மை சுற்றி நடக்கக்கூடிய அனைத்தும் அது நமக்கு நன்மையாகவே நடந்து கொண்டிருக்கிறது. எந்த ஒன்றுமே அல்லாஹ் நமக்கு தீமையாக ஆக்கல. அல்லாஹ் சொல்லுவான், நீங்க செய்யற அநியாயத்திற்கும் நீங்க செய்யற அக்கிரமத்திற்கும் நான் உங்களை தண்டிக்கணும்னு நினைச்சா இந்த பூமியில கூட கூட்டுகள் முறையாகுன்றான். ஏன் அல்லாஹ் அவ்வளவு கடினமான கோபக்காரன். ஒரு தவறை நடந்தால், ஒரு தவறு நடந்தால் முழுமுள்ள காலத்தில் உடனடியாக தண்டனை இறக்கிய ரப்புல் ஆலமீன் இன்றைக்கு எத்தனை அனாச்சாரங்கள் நடக்கிறது. உலக போர் என்ற அடிப்படையிலே இந்நாட்டிலும் மக்கள் மரணிக்கிறார்கள், அந்நாட்டிலும் மக்கள் மரணிக்கிறார்கள். இரண்டு தூதர்களுக்கு மத்தியிலே பேச வேண்டிய ஒரு சமரசத்தை, இரண்டு நாட்டு அதிபர்கள் சேர்ந்து பேச வேண்டிய ஒரு சமரசத்தை, அல்லது பயங்கரவாதிகள் தீவிரவாதிகள் அத்துமீறி அப்பாவிகளை கொன்றதற்காக அவர்களை மாத்திரம் தேடி கண்டுபிடித்து அவர்களுக்கு தண்டனை தர வேண்டிய விஷயத்தில் இன்றைக்கு இரண்டு நாட்டுக்கு மத்தியிலே ஒரு பெரும் கலவரம் உண்டாகி ஒவ்வொரு இரவும் நாம் நாளை பொழுதை அடைவோமா, நமக்கு உயிர் இருக்குமா என்ற ஒரு பதட்டத்திலே இன்றைக்கு உலகம் போய் கொண்டிருக்கிறது. எனவே அல்லாஹ் நல்லடியார்கள் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனையும் நன்மை என்று நாம் விளங்கிக் கொள்ள அல்லாஹ் அப்படிதான் வச்சிருக்கிறான். ஆனா இங்க மனிதர்கள் அதிகார வர்க்கத்தில் அதிகார ஒரு ஆற்றலில் என்ன செய்கிறார்கள்? நான் பெரிய நாடு, நீ பெரிய நாடு என்பதை காண்பிப்பதற்காக.